Tiruppavai பாசுரம் 10.
நோற்றுச் சுவர்க்கம் புகுகின்ற அம்மனாய்! மாற்றமும் தாராரோ வாசல் திறவாதார்? நாற்றத் துழாய்முடி நாராயணன்நம்மால் போற்றப் பறைதரும் புண்ணியனால் பண்டொருநாள் கூற்றத்தின் வாய்வீழ்ந்த கும்ப கரணனும் தோற்றம் உனக்கே பெருந்துயில்தான் தந்தானோ? ஆற்ற அனந்தல் உடையாய்! அருங்கலமே! தேற்றமாய் வந்து திறவேலோரெம்பாவாய்.
விளக்கம்: நோற்றுச் சுவர்க்கம் புகுகின்ற அம்மனாய்! நோன்பு நோற்று புண்ணியம் பெற்று சொர்க்கம் அடையும் பெண்ணே! வாசல் திறவாதார்? இவ்வளவு அழைத்தும் கதவைத் திறக்காமல் உறங்கிக் கொண்டிருக்கிறாய். நாற்ற துழாய்முடி நாராயணன்: துளசி மாலை அணிந்த நாராயணனை போற்றுவதற்காக நாம் வந்திருக்கிறோம். கும்பகரணன் தோற்றம் பெருந்துயில்: ராமபிரானால் தோற்கடிக்கப்பட்ட கும்பகர்ணன் தன் பெருந்துயிலை உனக்கே கொடுத்து விட்டானோ என்று கேலி. அருங்கலமே தேற்றமாய்: அரிய குணங்களைக் கொண்டவளே, கதவைத் திறந்து எங்களைச் சேர்ந்து கொள்ள வேண்டும். இந்த பாசுரத்தின் முக்கிய கருத்து, ஆண்டாள் தன் தோழியை எழுப்புவதற்காக கேலி, அன்பு, பக்தி கலந்த பாசுரம் பாடுகிறார். கும்பகர்ணனின் உறக்கம் உவமையாகக் கொண்டு தோழியின் ஆழ்ந்த தூக்கத்தை சுட்டிக்காட்டுகிறார். நோன்பு, பக்தி, புண்ணியம் ஆகியவற்றின் மூலம் சொர்க்கம் அடையலாம் என்பதையும் நினைவூட்டுகிறார். இதன் ஆன்மீகப் பொருள்: உறக்கம் என்பது அறியாமை, எழுப்புதல் என்பது பக்தி வழி விழிப்புணர்வு. ஆண்டாள் தோழியை எழுப்புவது போல, நம்மையும் இறைவனின் பாதையில் விழிப்புணர்வுடன் செல்ல அழைக்கிறார். சுருக்கமாக, பாசுரம் 10 நோற்றுச் சுவர்க்கம் என்பது அறியாமை உறக்கத்தில் இருக்கும் மனிதனை பக்தி வழி விழிப்புணர்வுடன் எழுப்பும் அழைப்பு. ஆண்டாள் திருவடிகளே சரணம். லைக், ஷேர், கமெண்ட் மற்றும் சப்ஸ்கிரைப். Sriyam Samriddhim.